நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய சேனலில் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். அதை பார்த்து பயன்பெறுங்க. இன்று நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்பது ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். மே 18 2025 அன்று நிகழ இருக்கின்ற இந்த ராகு கேது பெயர்ச்சியால் ரிஷப ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் விளக்கமாக பார்க்கலாங்க. கார்த்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள், ரோஹிணி நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரம். இந்த ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான் லாபஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. கேது பகவான் 5ஆம் இடம் என்கின்ற பஞ்சமஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானம் என்கின்ற 4ஆம் இடத்திற்கு மாறுகின்றார். பொதுவாகவே ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் தன்னை அழகுபடுத்திக் கொள்வதில் அதிகப்படியான அக்கறையும் ஆர்வமும் கொண்டவர்கள். ஆடை ஆபரணங்கள் மீது ஆர்வம் கொண்ட ராசியாக ரிஷபராசி சொல்லலாம். இதற்கு காரணம் ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவானாக வர்றது. இந்த பெயர்ச்சியால் ரிஷபராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் புதிய வீடுகள் மாறும் சூழ்நிலை உருவாகுங்க. பண வரவு எப்போதும் போல திருப்திகரமான நிலையிலேயே இருக்கும். உங்கள் திறமைகளுடைய வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பானது இந்த காலகட்டத்திலேயே அமையும். ஏன்னா 10ஆம் இடம் என்கின்ற தொழில் ஸ்தானத்தில் அந்த ராகுபகவான் வரும்போது திறமைகள் வெளிப்பட்டு அதன் வாயிலாக தொழிலில் ஒரு ஏற்றம் கூடிய ஒரு உபஜய ஸ்தானத்திற்கு வரக்கூடிய ராகுவானது இதை தருவார் என்று சொல்லலாம். உங்களுடைய அந்த நுணுக்கமான நுண்ணறிவை பிறர் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய தன்மையும் அதற்காக நீங்கள் பாராட்டை பெறக்கூடிய தன்மையும் இந்த பெயர்ச்சியானது உங்களுக்கு தரும். உங்களுடைய அதிகாரமும் உங்களுடைய பதவியும் உங்களை நன்றாக பலப்படுத்தக்கூடிய தன்மை ஏற்படும். உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய தன்மை, உங்களுடைய தொழிலேயே நல்ல மாற்றங்களை, புதிய மாற்றங்களை புகுத்தக்கூடிய அமைப்பானது ஏற்படும்.
புதிதாக கடன் வாங்கி ஒரு விஷயத்தை செயல்படுத்தலாமா என்ற எண்ணம் மேலோங்கி அந்த விஷயத்தையும் செயல்படுத்தக்கூடிய அமைப்பானது ஏற்படும். உங்களுடைய செயலில் ஒரு வீரியமும் ஒரு தன்னம்பிக்கையும் ஏற்படும் என்று சொல்லலாம். உடல் ஆரோக்கியம் முன்பை விட சற்று மேலோங்கி நன்றாக இருக்கும் என்று சொல்லலாம். வழக்கு விவகாரங்கள் யாராருக்கெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றதோ அந்த வழக்கு விவகாரங்களில் ஒரு சாதகமான ஒரு நல்ல திருப்பம் இந்த காலகட்டத்திலே ஏற்படும் என்று சொல்லலாம். மனதில் காரணமில்லாமல் ஏதோ ஒரு குழப்பம் இருந்து கொண்டே இருந்தது. அந்த குழப்பங்கள் தீரக்கூடிய அமைப்பை இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியானது வழங்க இருக்கின்றது என்று சொல்லலாம். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் உங்களை அனுசரித்து நடந்து கொள்வார்கள். குடும்பம் பிரிந்து கிடந்த குடும்பம் ஒன்றாக சேரக்கூடிய ஒரு அமைப்பானது ஏற்படுகின்றது. குடும்ப சூழலில் ஒரு இன்பகரமான மாற்றமானது நிகழ இருக்கின்றது. மிக முக்கியமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பவர்களுக்கு விரைவில் ஒரு நல்ல செய்தி, குழந்தை பாக்கியத்திற்கு உண்டான ஒரு நற்செய்தி உங்களுக்கு கிடைக்க இருக்கின்றது. உத்தியோகர்களை பொறுத்தவரை உங்களுடைய அலுவலகம் தொடர்பான விஷயங்களில் முழுமையான திருப்தியை பார்ப்பீர்கள். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு போன்றவை மிக மிக எளிதாக இந்த பயிற்சியால் ரிஷபராசிக்காரர்கள் பெற இருக்கின்றீர்கள். சக பணியாளர்களுடைய ஒத்துழைப்பும் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவும் கிடைத்து உற்சாகத்தோடு பணி செய்ய இருக்கின்றீர்கள். மறைமுக வருமானனுடைய காரணமாக உங்களுடைய வங்கி கணக்கில் சேமிப்பு பெருகக்கூடிய தன்மையானது ஏற்படும். உங்களுடைய செல்வாக்கு நாளும் நாளும் உயர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பானது ஏற்படுது. சொந்த வீடு வாங்க வேண்டும் என்கின்ற நீண்டகால முயற்சியை யாரெல்லாம் ரிஷபராசிக்காரர்கள் எடுத்துட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கு விரைவில் இந்த பெயர்ச்சியால் சொந்த வீடு அமையக்கூடிய தன்மையானது ஏற்படுகின்றது. எந்த ஒரு விஷயத்திலும் திறம்பட செயலாற்றக்கூடிய அமைப்பானது ஏற்படும். வேலை தேடி முயற்சி செய்து கொண்டிருந்தவர்களுக்கு விரைவில் வேலை அமையக்கூடிய அமைப்பும், கௌரவ பதவிகள், அதாவது சில விருதுகள்னு சொல்கிறாங்கல்ல, அந்த கௌரவ பதவிகள் அது கிடைக்கக்கூடிய தன்மையும் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்பட இருக்கின்றது. வியாபாரிகளை பொறுத்தவரை முழு மன நிறைவை பெறக்கூடிய அளவில் கணிசமான லாபத்தை நிச்சயமாக இந்த ராகு கேது பெயர்ச்சியானது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு வழங்க இருக்கின்றது.
உங்களுடைய நேரடி பார்வையில் உங்களுடைய வியாபார ஸ்தலத்தை நீங்கள் கொண்டு வர இருக்கின்றீர்கள். இதுவரை பிறரிடம் ஒப்படைத்திருந்தவர்கள் நீங்கள் உங்களுடைய கண்ட்ரோலில் முழுமையாக வியாபாரத்தை கண்காணிக்க இருக்கின்றீர்கள். வாடிக்கையாளர்களை முன்பை விட அதிகமாக திருப்தி செய்ய இருக்கின்றீர்கள். போட்டியாளருடைய பக்கம் உங்களுடைய கவனத்தை திருப்பி அந்த போட்டியாளர்களை எவ்வாறு எதிர்கொள்ளலாம் என்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு ஏற்பட இருக்கின்றது. வாடிக்கையாளர்களிடம் கடன் பாக்கி மட்டும் அதிகமாக இல்லாமல் பார்த்து கொள்வது அவசியம். கலைத்துறையை பொறுத்தவரை கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் மிக மிக எளிதாக கிடைக்கக்கூடிய தன்மை ஏற்படும். பொதுவாகவே ரிஷபராசி கலைத்துறைக்கான ராசிதான். இந்த ராகு கேது பெயர்ச்சி 10ஆம் இடத்து ராகு 4ஆம் இடத்து கேது நல்ல மாற்றங்களை இந்த கலைத்துறையிலே இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு தர இருக்கின்றார். வாய்ப்புகள் தேடி வந்தாலும் சக கலைஞரிடம் சில போட்டியும் பொறாமையும் இருக்கவே செய்யும். அவ்வாறு இருந்தாலும் அது உங்களுடைய முயற்சியால் அதை முறியடிப்பீர்கள். எந்த ஒரு ஜாமீன் கையெழுத்து போடுவதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுவது நல்லது. உங்களுக்குரிய வாய்ப்புகளில் மிகச்சிறந்த வாய்ப்பு உங்களுக்கு இந்த வருடத்தினுடைய இறுதி பகுதியில் ஒரு முக்கியமான ஒரு மாற்றமானது, ஒரு நல்ல வாய்ப்பானது தேடி வர இருக்கின்றது. மாணவர்களை பொறுத்தவரை படிப்பில் ஆர்வத்தோடு இல்லாமல் விளையாட்டிலும் நீங்கள் சிறந்து விளங்க இருக்கின்றீர்கள். மாணவர்கள் விளையாட்டுத் துறையில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும் என்று சொல்லலாம். கல்வி பயிலக்கூடிய, அதாவது இந்த ஸ்காலர்ஷிப் இது போன்று சில சலுகைகளை பெறக்கூடிய மாணவர்களுக்கு விரைவில் நல்ல சலுகைகள் கிடைக்க இருக்கின்றது. படித்து முடித்துவிட்டு நல்ல ஒரு உத்தியோகத்திற்கு நான் தேர்வு எழுதி கொண்டிருக்கின்றேன், அந்த தேர்வில் நான் வெற்றி பெற முடியுமா என்றால் அதற்குண்டான அமைப்பும் மிக மிக பலமாக இருக்கின்றது. அதே போல அரசியல்வாதிகளுக்கு இந்த காலம் ஒரு ஏற்ற மிகுந்த காலமாக 10ஆம் இடத்து ராகு சில பதவி மாற்றங்களையும் அந்த பதவி உயர் பதவியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு அமைப்பும் பெரிய பெரிய தலைவருடைய ஒரு ஆதரவும், இதுவரை அரசியலில் உங்களுக்கு எதிரியாக நடந்து கொண்டிருந்தவர்கள் தற்போது அவர்களே வந்து உங்களிடம் பேசக்கூடிய ஒரு தன்மையானது இந்த காலகட்டத்தில் ஏற்பட இருக்கின்றது. கட்சி பதவிகளுக்காக முயற்சி பண்ணுபவர்களுக்கு முக்கியமான பதவி தேடி வர இருக்கின்றது. அரசியல்வாதிகளுக்கு இந்த பயிற்சி ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தர இருக்கின்றது. இந்த ராகு கேது பயிற்சியால் என்ன விதமான பரிகாரம் எடுத்துக்கொண்டால் சிறப்பாக இருக்கும் என்று சொன்னால், இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடம் என்கின்ற அந்த ஜீவனஸ்தானம், அந்த தொழில் ஸ்தானத்திலே ராகுபகவான் அமர்கின்றார். அந்த அமைப்பில் பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு நண்பராக சனிபகவான் இருப்பதால் ஆஞ்சநேயர் வழிபாடு, சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேயருடைய வழிபாடும் வியாழக்கிழமை அன்று விநாயகருடைய வழிபாடு இரண்டையும் நீங்கள் தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டு வரும்போது தற்போது இருக்கும் மாற்றத்திலிருந்து ஒரு உயர் மாற்றத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பானது ஏற்படும் என்று சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.